தஞ்சாவூர்ல பாம்பே ஸ்வீட்ஸ்னு ஒரு கடை இருக்கு, எத்தனை பேருக்கு தெரியும்? ரொம்ப ஃபேமஸான கடையில் ஸ்வீட்ஸ் எல்லாம். அவங்க அப்பா தஞ்சாவூர் ரயிலடி கிட்ட கடையை போட்டு சக்சஸ்ஃபுல்லா நடத்திக்கிட்டு இருக்கார். இவர் தொழிலுக்கு வர ஆரம்பிச்சோன்னே தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட பிறகு பாருங்க ஒரு கடை, அந்த கடையை ஒரு சின்னதா ஆரம்பிக்கிறார். தீபாவளி எப்ப திருவிழா மாதிரி கூட்டம் இருக்குமா ஸ்வீட்ஸ் வாங்குறதுக்கு. அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவுல இவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அவர் கடை ஆரம்பிச்ச அந்த தீபாவளி அப்ப கூட்டம் அதிகமாகி நைட்டு 8 மணிக்கெல்லாம் ஸ்வீட்ஸ் தீர்ந்து போச்சாம். அடுத்த வாரம் அத்தனை பேர்ட்டையும் இல்ல ஸ்வீட்ஸ் இல்ல ஸ்வீட்ஸ் இல்லைன்னு சொல்லி சொல்லி அமைச்சு கடையை மூடினாங்களாம். அதனால அடுத்த வருஷம் தீபாவளிக்கு என்ன பண்ணாராம், ஒரு யோசிச்சு ஸ்வீட்ஸை வாங்கி ஏத்திடணும்ட்டு நிறைய ஸ்வீட் போட்டு ஃபுல் ஸ்டாக் ரெடி பண்ணிட்டாங்களாம். வியாபாரம் சும்மா பிச்சுக்கிட்டு போதான். அப்பா வந்து டேய் வியாபாரம் எப்படி போகுது அப்படின்னு பாக்கறதுக்காக வந்திருக்காரு. வழி நெடுக கூட்டம் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு முறை சுத்தி பார்த்தாராம் அவங்க அப்பா. பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னாராம், நீ என்ன பண்ணு, கடையை மூடிட்டு வீட்டுக்கு வந்துருன்னாராம் 8 மணிக்கு. இவர் ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிட்டாராம். அப்பா என்னப்பா அப்படின்னாராம். பழைய காலத்திலாம் அப்பாட்ட அதிகமா பேச முடியாது. 40 வயசை கடந்தவங்களுக்கு 30 வயசை கடந்தவங்களுக்குலாம் தெரியும். அப்பாட்ட அவர் சொன்னா நம்ம கேட்டுக்கணும், ரிசீவ் தான் பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற பசங்க எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க பேசுற மாதிரி பேசுற மாதிரிலாம் அப்பாட்ட என்னப்பா அப்படிலாம் பேசுனா காது கிழிஞ்சு 5 நிமிஷம் ஆயிருக்கும், வாய் உடஞ்சு 5 நிமிஷம் ஆயிருக்கும், இல்லைன்னா அம்மா சூடு போட்டு 10 நிமிஷம் ஆயிருக்கும். என்ன என்ன வேணா சொல்லு, அந்த ஆளை ஏதாவது சொன்னா தொலைச்சு போடுவாங்க அம்மா. அப்படி இருந்துச்சு ஒரு காலத்துல மனைவி எல்லாம் அப்படி இருந்தாங்க, புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணி. அப்ப புருஷனும் அப்படி இருந்தார், அது வேற விஷயம். கடையை மூட்டு வான்னு சொன்னேன்னாராம். இவருக்கு மனசு பாரமா, இவ்வளவு ஸ்வீட்ஸ் இருக்கு கடையை மூடிட்டு வான்னு சொல்றாருன்னு அப்பா சொல்ல தட்டக்கூடாது அப்படின்னு கடையை மூடிட்டு இவர் போயிட்டார். அவங்க பாட்டு வீட்டுல அவங்க பாட்டு வழக்கம் போல திருவிழா கோலமா தீபாவளி எல்லாம் கொண்டாடுறாங்க. அடுத்த நாள் காலையில போய் கடையை தர அப்படின்ட்டு இவரு கூட வந்தாராம். இவர் வர்றப்ப மார்க்கெட்ல இருக்கிற மத்த இனிப்பு விற்கிற வியாபாரிகள் அத்தனை பேரும் வந்து, அண்ணே ரொம்ப நன்றினே, அண்ணே ரொம்ப நன்றினே, நீங்க கடையை மூட்டிங்க, எங்க கடையிலலாம் சேல்ஸ் நல்லா போச்சு, சூப்பர்ண்ணே, நன்றினேன்னு சொன்னாங்களாம். உடனே அப்பா சொன்னாராம், நேற்று கடையை மூடச் சொன்னதற்கான காரணம் இதுதான், நீ மட்டும் வாழ வேண்டும் என்று நினைத்தால் கடை வீதியில் நம் கடை ஒருபோதும் இருக்காது, எல்லோரும் வாழ வேண்டும் என்று நினைத்தால் நீயும் நன்றாக இருப்பாய், அவர்களும் நன்றாக இருப்பார்கள். அவர் சொல்றப்பயே கண்கள் அப்படியே தண்ணீர் தேங்கி நிக்குது அப்பாவை பத்தி. அவர் சொல்றாரு, சார் நான் அப்பாவை பத்தி பேசினா பிரேக் போடாத பைக் மாதிரி சார், போயிட்டே இருப்பேன், நிறுத்த முடியாது சாருங்கிறார். எப்படி ஒரு அன்பு பாருங்களேன். நாம மட்டும் நல்லா இருந்தா போதும். இன்னைக்கு எல்லாம் அப்படித்தானே இருக்கும், நாம மட்டும் நல்லா இருந்தா போதும், நாம மட்டும் நல்லா. கூட பிறந்த அண்ணன் தம்பி, கூட பிறந்த அக்கா தங்கச்சி, நகை வாங்கினா வீடு வாங்கினா சொல்ல மாட்டாங்க. ஒரு அக்கா சொல்லுது, சொல்லி பாரேன். ஏன் சொல்ல, கண்ணு வச்சிருவாங்க.
வீடு வாங்கிட்டேன்னு கேள்விப்பட்டேன். அண்ணன் கேட்கிறாரு, தம்பி சொல்றான், கேள்விப்பட்டியா? கேள்விப்பட்டேன், பார்த்தேன், அதை அப்படியே முடிச்சிட்டேன். ஓ, சொத்தின் மீது, பணத்தின் மீது, நகையின் மீது, அதிகாரத்தின் மீது, புகழின் மீது உங்களுக்கு ஆசை வருகிற பொழுதெல்லாம் உங்கள் அன்பு தோற்றுக்கொண்டே இருக்கிறது என்பதை உறுதியாக நம்புங்கள். ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லல, அன்பை குழி தோண்டி புதைத்து விட்டு வருகிற பணம் ஒருபோதும் உங்களிடம் தங்காது என்பதை முதலில் நம்புங்கள். புரியுதா? வாழ்க்கை அதுதான். எதை விதைக்கிறீர்களோ அதுதான் கிடைக்கும். நான் எல்லா மேடையிலையும் சொல்லுவேன், நீங்க நினைச்சது முளைக்காது, நீங்க நினைச்சது முளைக்காது, நீங்கள் விதைத்தது மட்டும்தான் முளைக்கும் என்பதில் உறுதியாக இருங்கள். நல்லதை விதைங்க, நல்லதை எடுத்துக்கோங்க, வாழ்க்கை அவ்வளவுதானே சார். ஒண்ணு இல்லை சார், கொல்லிமலை பக்கத்துல ஒரு அரசு உயர்நிலை பள்ளி, நத்துக்குழிப்பட்டின்னு ஒரு கிராமம். அங்க இருக்கிற அரசு உயர்நிலை பள்ளியில படிக்கிற குழந்தைங்க ஒரு 4-5 குழந்தைங்க, கேர்ள்ஸ், பெண்கள், பெண் குழந்தைங்க ஒன்னா சேர்ந்து அன்னாச்சி பழத்தை அறுவடை செய்கிற கருவியை கண்டுபிடிச்சாங்க. அதற்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக 1 லட்சம் ரூபாய் முதல் பரிசு கிடைச்சது. ஓகேவா? அந்த புள்ள சத்தியான ஒரு புள்ள, அதான் டீம் லீடர். அந்த புள்ள பேட்டி கொடுக்குது, அசந்து போனேன் பார்த்துட்டு. மினிஸ்டர் கேட்கிறாரு, ஏன்பா அந்த எப்படிப்பா கண்டுபிடிச்ச? அது சொல்லுது, சார் நாங்க கொல்லிமலை ஹில்ஸ் ஏரியால இருக்கோம், அண்ணாச்சி பழம் அறுவடை பண்றப்ப விஷப்பூச்சி கடிச்சிரும், பாம்பு கடிச்சிரும், எல்லாருக்கும் சிரமமா இருக்கும், அதனால இந்த கருவியை கண்டுபிடிச்சோம். எதெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சீங்க? சும்மா 4-5 சாமா அது இதுன்னு வச்சு ஒரு 400-500 ரூபாய்க்கு அந்த ஒரு மிஷினே கண்டுபிடிச்சிருச்சுங்க. எத்தனாவது படிக்கிற குழந்தைங்க? அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தைகள்.